நண்பர்களே, இருதய அடைப்பு, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளையில் ரத்தம் பிளாக் இருக்குது, மூளையில் கட்டி இருக்குது, உடம்புல கொழுப்பு கட்டி இருக்குது போன்ற இந்த வியாதிகளை எளிமையான முறையில் வீட்டு வைத்தியத்தில் எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதற்கு ரத்த சுத்தி பானம்னு ஒன்று இருக்குது. அதை நாமளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா இதெல்லாம் சரியாயிருங்க. குறிப்பாக ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக் வரவே வராது. இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சிடார் வினிகர், தேன். இதில் முக்கியமான விஷயம்னா இது எல்லாமே நல்ல பொருளாக இருக்கணும். தேன்னா ஒரிஜினல் தேனாக இருக்கணும். ஆப்பிள் சிடார் வினிகர்னா அது நல்லா குவாலிட்டியாக இருக்கணும். பூண்டு, இஞ்சி, லெமன் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு விதையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. விவசாயிகிட்ட வாங்குறது நல்லது. வேறு வழி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். இஞ்சி சாறு செஞ்சு வச்சுருக்கணும் ஒரு கப். பூண்டு சாறு எடுத்து வச்சுருக்கணும் ஒரு கப். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஒரு கப். ஆப்பிள் சிடார் வினிகர் ஒரு கப். தேன் ஒரு கப். எல்லாமே ஒரு கப்புங்க. ஒரு கப்பு, ஒரு டம்ளர், ஏதோ ஒரே மாதிரி அளவு. முதல்ல இஞ்சியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வெயிட் பண்ணணும். இஞ்சி சாறு அது கீழே வந்து படிஞ்சிருக்கும். இஞ்சி சாறை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கீழே படிஞ்சிருக்கிற சாறை மட்டும் எடுத்து குப்பையில் போட்டுட்டு இந்த மேலே இருக்கிற தண்ணி மட்டும் யூஸ் பண்ணணும். இஞ்சி சாறு கசடு அகற்றப்பட்டது. இதில் பூண்டு சாறை கலங்க. இதில் எலுமிச்சம்பழச்சாறு கலங்க. இதில் ஆப்பிள் வினிகர் சிடாரை கலங்க. கலந்து அடுப்பில் வச்சு குறைந்த வெப்பத்தில், பெருசாக எரியக்கூடாது, 1 மணி முதல் 1.5 மணி நேரத்துக்கு அல்வா பாகு வர அளவுக்கு காத்திருக்கும். நல்லா கிண்டி கிண்டி விட்டுட்டு இருக்கணும், அடி பிடிக்காம. குறைஞ்சது 1 மணி நேரம் ஆகும், இல்லை 1.5 மணி நேரம் கூட ஆகும். அல்வா மாதிரி பாகு வரும் பொழுது அதை இறக்கி அதில் ஒரு கப்பு தேன் கலந்தீங்கன்னா அந்த அல்வா மாதிரி இருக்கிறது கொஞ்சம் லிக்விடாக மாறிடும். ரெடி. இதுதான் ரத்த சுத்தி பானம். இது எல்லாரும் வீட்டிலேயே தயாரிக்கலாங்க. ரொம்ப எளிமையானது. இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக்கு, ஹார்ட் அட்டாக்கு, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொழுப்பு கட்டிகள், மூளையில் பிரெயின் டியூமர், பக்கவாதம், பார்க்கின்சன், மூளை அடைப்பு, மூளை சம்பந்தமாக, இருதய சம்பந்தமாக, ரத்தம் சுத்திகரிக்கிறது சம்பந்தமாக எல்லாத்துக்கும் ஒரே அருமையான ஒரு பானம். பாருங்க, இந்த பேரே பாருங்க, ரத்த சுத்தி பானம். யார் வேணாலும் இதை செய்யலாம், யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. எப்படி சாப்பிடணும்னா, அதாவது ஒரு 15 ml எடுத்துக்கணும். அதில் 100 ml தண்ணியில் போட்டு கலந்து குடிக்கணும். எப்போ சாப்பிடணும்? சாப்பிடுவதற்கு 15 நிமிடம் முன்பு சாப்பிட வேண்டும். ஒருவேளை அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு சில பேருக்கு வயிறு வலி வரும், ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருந்தால் அவங்களுக்கு மட்டும் ஆக்சுவலாக வந்து சாப்பிடுவதற்கு ஒரு 15 நிமிடம் முன்பு ஒரு 100 ml தண்ணியில் ஒரு டீஸ்பூன் கலந்து ரத்த சுத்தி பானத்தை கலந்து குடிக்கணும். அப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு சாப்பிடணும். ஒருவேளை இது ஒத்து வராதவங்க மட்டும் சாப்பிட்டு முடிச்சு 15 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணியில கலந்து குடிக்கணும். இவ்வளோதாங்க. இதை டெய்லி ஒரு முறை எடுத்துட்டாவே போதும். தினமும் எடுத்துக்கிட்டா ரொம்ப உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரத்தம் நல்லா சுத்திகரிக்கும். இது ஒரு அருமையான பானம், எளிமையான பானம். இதை செஞ்சு சாப்பிட்டா பல ஆயிரம் ரூபாய், பல லட்ச ரூபா செலவில் நமக்கு ஆப்ரேஷனோ இல்லை மருத்துவ செலவோ நம்ம அதிலிருந்து வெளியே வந்துடலாம். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒரு முதல் உதவி கூட. முதலுதவியாகவும் பயன்படுத்தலாம், ஆரோக்கியமானமாகவும் பயன்படுத்தலாம், ஒரு எளிமையான வீட்டு வைத்தியமாக பயன்படுத்தலாம். இதை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, நீங்களும் செய்யுங்க, நீங்களும் அதை பயன்படுத்துங்க. ஒருவேளை இதை செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, நேரம் இல்லை அப்படின்னா மட்டும் வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் இது கிடைக்கும். நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிறோம். முடியாதவங்க, நீங்களே வீட்டில் செய்ய முடியாதவங்க aammii tharcharbu santhaiயில் வாங்கிக்கலாம். aammii.comல ஆன்லைன் மூலமாக வாங்கலாம். இல்லைன்னா 9500655548ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரு முறையாவது இது செய்யணும். செஞ்சு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பார்க்க வைக்கணும். அப்போதான் அவங்களுக்கும் ஓஹோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதான்னு தெரியும். எனவே நீங்களே செஞ்சு சாப்பிடுவது சிறப்பு. ரத்த சுத்தி பானம் ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதை நாம் பயன்படுத்தி கொள்வோம். வாழ்த்துக்கள்.